சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒரு முக்கியமான செய்தி, ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. அந்த வீடியோவில் உக்காந்துக்கிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு 3 பிராமணர்களுக்கு பாத பூஜை பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில செய்திகளை வந்து சொல்லியிருக்கிறார். அதை பார்த்தோன்னே நமக்கு பயங்கரமான ஷாக்கிங். என்னடா அது, dravida munnetra kalagam தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரு துணை முதலமைச்சர் அவர்கள் பிராமணர்களுக்கு பாத பூஜை பண்ணி விட்டாரா? என்னடா டே உருட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. ஸோ மொத்தமாக ஒரு 99% எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பார் அப்படின்றத என்னால் நம்பவே முடியல. பட் இருந்தாலும் நான் ஏன் 99% நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் அந்த 1% நான் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த வீடியோவில் உட்காந்து பேசினாருன்னு சொன்னேன் தெரியுமா, அவர் என்ன சொல்றாருன்னா, சேகர் பாபு வந்து இதில் இன்வால்வ்மெண்ட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை வேற தூக்கி போடுறாரு. ஏன்னா சேகர் பாபு அவர்கள் தற்போது அவருடைய நடவடிக்கைகள் என்பது எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். முருகன் மாநாடு இன்னும் வரிசையை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ அவரையும் சேர்த்து சொன்னதுனால தான் என்னால் 99% இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் அந்த 1% வந்து நான் மிச்சம் வச்சு சொல்கிறேன். சரி, அந்த வீடியோவில் அந்த நபர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தமாக என்ன தரவுகள் சொன்னார் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பின்னாடி ஸ்கிரீனில் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இவர் தான் ரங்கராஜ் நரசிம்மன். இவருடைய முக்கியமான வேலையை என்ன அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு சர்ச்சை கருத்துக்களை வந்து விதைச்சி விட்டுருவார். ஸோ இதான் இவருடைய முக்கியமான வேலை. ஸோ அந்த ரங்கராஜ் நரசிம்மன் அவர்கள் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாராமா, அந்த ஈவெண்ட்டில் தான் ஒரு 3 பார்ப்பனர்களை கூப்பிட்டு வச்சு காலை கழுவி விட்டு பாத பூஜை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம ரங்கராஜ் நரசிம்மன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றார். அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. ஸோ இதை ஒட்டி நிறையா செய்திகள் வேறு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த செய்திகள் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அவருடைய வீடியோ டைரெக்டாகவே ப்ளே பண்ணோம் அப்படின்னா நம்முடைய சேனலை தூக்கி விட்டுருவாங்க. அதனால் அவருடைய வீடியோ ப்ளே பண்ண போகிறது கிடையாது. அவருடைய வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக சொல்லிடுவோம். அதாவது நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஜோசியக்காரரை போய் பார்த்தாராமா. ஜோசியக்காரர்கிட்ட போய், ஐயா இங்கே வாங்க, 2026 நான் முதலமைச்சர் ஆகணும், அதனால் என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியக்காரரை போய் பார்த்துருக்காராமா. ஜோசியக்காரருக்கு என்ன சொல்லியிருக்காரு, இல்லைப்பா நீ வந்து பிராமணர்களை பற்றி ரொம்ப இழிவாக பேசுகிற, எல்லா இடங்களையும் பேசுகிற, அதனால் நீ வந்து என்ன பண்ணுனா பிராமணர்களுக்கு காலை கழுவி விட்டு பாத பூஜை பண்ணுனா அப்படின்னா உனக்கு அந்த தோஷம் வந்து போகும், உனக்கு பிராமண தோஷம் இருக்குது, அதான் நீ அதை செய் அப்படின்னு சொல்லி சொன்னதாக நம்ம rangaraj narasimman சொல்கிறாரு. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னடா அது இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அவர்கிட்ட போய் இங்கே வாங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால் ஒரு 3 பிராமணர்களையும் கூட்டி வாங்க, நம்ம பாத பூஜையை பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேகர் பாபுட்ட சொன்னதாக நம்ம ஆள் ரங்கராஜ் நரசிம்மன் சொல்கிறாரு. ஸோ சேகர் பாபு அவர்களுமே சரி நான் 3 பேரை கூட்டி வரேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் இருக்கார் இல்லையா, அதாங்க சோடா பாட்டில் ஜீயர், பிரபலமான சோடா பாட்டில் ஜீயர், அந்த சோடா பாட்டில் ஜீயரையும் கூட்டி வந்திருக்காரு. அடுத்து ஆழ்வார் திருநகர் ஜீயர், அந்த ஜீயரையும் கூட்டி வந்திருக்காரு. அடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர், அதில் ஒரு ஜீயர் வந்து கூட்டியிருக்காரு. ஸோ மொத்தம் ஒரு 3 ஜீயர்களை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து நம்ம சேகர் பாபு அவர்கள் கூட்டி போனதாக ரங்கராஜ் நரசிம்மன் வந்து சொல்கிறாரு. ஸோ அதற்கு பின்பாக வீட்டில் வச்சு அந்த 3 பார்ப்பனர்களுக்கும் காலை கழுவி விட்டு பாத பூஜை நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சதாக ரங்கராஜ் நரசிம்மன் வந்து சொல்கிறாரு. ஸோ சனாதனத்தை எதிர்ப்பேன், சனாதனத்தை எதிர்ப்பேன் என்று கூறிக்கொள்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியில சனாதன எதிர்ப்பை காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒரு சனாதனவாதியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் நரசிம்மன் வந்து என்ன பண்றாரு, ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன நீங்கள் ஆதாரம்லாம் செய்திகள்லாம் சொல்கிற, உன்னை கைது பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. நான் வந்து ஆதாரம்லாம் சொல்லல, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். அதாவது இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் இருக்கார் இல்லையா, இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயரை வந்து இந்த ரங்கராஜ் நரசிம்மன் போய் சந்திச்சிருக்கிறாராமா. அப்போ வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர்கிட்ட நீங்கள் எதுக்குங்க உதயநிதி ஸ்டாலினுடைய வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் நரசிம்மன் கேட்டிருக்காரு. அதுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லைங்க நான் வந்து ஒரு புத்தகம் கொடுக்க போயிருக்கீங்க போனேங்க அப்படின்னு மழுப்பியிருக்காராமா. அதுக்கு ரங்கராஜ் நரசிம்மன் என்ன பண்ணியிருக்காரு, அடா சும்மா சொல்லுங்க, நமக்குள்ள என்ன, நம்மளாம் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று நெல்லுக்குள்ள அரிசி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் வந்து உண்மையை போட்டு உடச்சிட்டாராமா. அதாவது நான் வந்து இந்த மாதிரி தான் போனேன், ஒரு ஜோசியக்காரர் சொன்னார், அதனால் உதயநிதி ஸ்டாலின் வந்து எங்களை கூப்பிட்டு வச்சு பாத பூஜைகள் பண்ணார். சரி உதயநிதி ஸ்டாலின் வீட்டில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு ஐயோ அதெல்லாம் சாப்பிடல, நம்ம போய் அங்கே சாப்பிட்லாமா, அதெல்லாம் நான் சாப்பிடவே இல்லை, பாத பூஜை பண்ணாங்க, அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் நம்ம ரங்கராஜ் நரசிம்மன்ட்ட சொன்னதாக ரங்கராஜ் நரசிம்மன் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறாரு. ஸோ இதைத்தான் சொன்னேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 99% இதில் ஓலாக்கள் இருப்பதாகத்தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா dravida munnetra kalagam என்று சொல்லப்படுகிற அந்த கட்சி வந்து தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சி. தந்தை பெரியார் யாரு? தீவிர ஒரு சனாதன எதிர்ப்பாளர். அப்படி இருக்கிற பட்சத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொது இடங்களில் சனாதன எதிர்ப்பு பேசிட்டு எப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்வார்? செய்வதற்கு பாசிபிலிட்டிஸ் கிடையவே கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு இந்த 1% எங்கே இடிக்குது அப்படின்னா, சேகர் பாபு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு இந்த 1% இடிக்குது. ஏன்னா நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பல இடங்களில் முத்தமிழ் முருகன் மாநாடு, அதுக்கப்புறம் அம்மன் மாநாடு நடத்த போகிறோம் நாங்கள். இப்போ திருவண்ணாமலையில் மழை பெஞ்சு இந்த நிலச்சரிவு நடந்துச்சு இல்லையா, என்ன நடந்தாலும் சரி நாங்கள் திருவண்ணாமலையில் தீபத்தை ஏற்றுவோங்க அப்படின்ற மாதிரி உறுதிமொழி கொடுத்துருக்காரு. இன்னும் பல வேலைகள் எல்லாமே நம்ம சேகர் பாபு அவர்கள் பண்ணியிருக்காரு. இசைவாணி அவர்கள் பாடிய அந்த பாடலும் கூட நாங்கள் இசைவாணி அவர்கள் மேலே தவறு இருந்துச்சா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். யாரு? நம்ம சேகர் பாபு அவர்கள். ஸோ இந்த மாதிரி சேகர் பாபு அவருடைய ஒவ்வொரு பேச்சுகளுமே சில நேரங்களில் இரிட்டேட்டிங் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த 1% சொல்கிறேன். 99% எனக்கு udhayanithi Stalin அவர்கள் மேல் நம்பிக்கை இருக்குது, அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் இந்த 1% இருக்கு இல்லையா, அதை வச்சு இவர் எதுவும் கெடுத்து விட்டுருப்பாரா அவரை அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. சரி, இது வந்து உண்மை இருக்கோ பொய் இருக்கோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு கூற்றை இந்த ரங்கராஜ் நரசிம்மன் அவர்கள் பொது வழியில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ பொது வழியில் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா இதில் உண்மை இருக்குதா பொய் இருக்கா அப்படின்ற மாதிரி ஆராய்ந்து இதில் பொய்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த ரங்கராஜ் நரசிம்மன் மேலே dravida munnetra kalagam அரசானது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா சாதாரண ஒரு இது கிடையாதுங்க இந்த செய்தி. இந்த செய்தி சாதாரண செய்தி கிடையாது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளையே கேள்விக்கு உள்ளாக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன, அவங்க யாரை எதிர்த்து களமாடி இருக்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு அவங்களே இந்த மாதிரி சனாதனத்தை வந்து ஆதரிச்சாங்க, காலை கழுவி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ரங்கராஜ் நரசிம்மன் சொல்றாரு அப்படின்னா அவர் மேலே கண்டிப்பான முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா? இந்த ரங்கராஜ் நரசிம்மன் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னொரு ஆளை போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. நீ என் மேல் நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தா நீ இவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் யாருன்னா அவர் சொல்றாருல, நான் வந்து போய் ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியர்ட்ட போய் கேட்டேன், வாங்க உதயநிதி வீட்டுக்கு போனீங்களே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன், அவர் எல்லாத்தையும் உழம்பிட்டாரு சொல்றார் இல்லையா. அப்ப ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியர் இருக்கார் இல்லையா, ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும். ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியர் தான் ரங்கராஜ் நரசிம்மன் சொல்லியிருக்காரு. அப்ப ரங்கராஜ் நரசிம்மனையும் விசாரிக்கணும், அதே வேளை ஸ்ரீபெரும்புத்தூர் ஜியரையும் விசாரிக்கணும். ரெண்டு பேரையும் விசாரிச்சு அவங்க மேல பொய்கள் இருக்கும் பட்சத்தில் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இனி வரப்போகும் காலங்களில் தொடர்ச்சியாக அவங்க இந்த மாதிரி கருத்துக்களை விதைச்சு விட்டே இருப்பாங்க. ஸோ dravida munnetra kalagam இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பதற்கு தயாரா தயார் இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, பார்ப்பனிய புத்தி என்ன தெரியுமா, முதன்மை இலக்குகளை நோக்கி நகர விடாம ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை விதைச்சு விட்டு போயிடுவாங்க. அதாவது நம்ம அம்பானிக்கு எதிராக பேசக்கூடாது, அதானிக்கு எதிராக பேசக்கூடாது, நம்ம மோடி அவர்களுக்கு எதிராக பேசக்கூடாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரி கொள்கைகள் போய்க்கு இருக்கு இல்லையா, அதை நோக்கி எதுவும் பேசிடக்கூடாது. ஸோ எதை நோக்கி நீங்கள் முதன்மை பிரச்சனையை நோக்கி பேசிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக அப்பைக்கப்ப இந்த மாதிரி ஆட்களை விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க. ஸோ இதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்றத ஆராய்ந்து இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் அந்த கதவுகளை பூட்டி வச்சுருக்கீங்க இந்த மாதிரி இரும்பு கரம், அந்த கரத்தை எடுத்து கொஞ்சம் பாலிஷ் போட்டு இந்த மாதிரி ஆட்களை கைது பண்ணணும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி தமிழ் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.